ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பெண் நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரம். ஸோ இது ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒரு சில நட்சத்திரம் மட்டும்தான் பொருந்தும். ஸோ ஒருத்தர் நூறு ஜாதகம் பார்த்துருக்காரு, நூறு இதுவுமே அவங்க பொண்ணுக்கு வந்து பொருந்தவே இல்லை. ஸோ எதனாலனா இந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்காம டைரெக்டாக எது கிடைக்குதோ அந்த மாதிரி பார்த்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த ஆணின் நட்சத்திரம் பொருந்துன்று தனித்தனியாக ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் வச்சு நீங்கள் பாருங்கள். இது வந்து பெண் நட்சத்திரத்துலேருந்து ஆண் நட்சத்திரம் பார்க்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினிக்கு அஸ்வினிக்கு வந்து பொருந்துகிற நட்சத்திரம் ஆண் நட்சத்திரம் என்னென்னா பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், பூராடம், திருவோணம், சதயம், அஸ்தம், சுவாதி, பூரம், அனுஷம், உத்திரட்டாதி. ஸோ இந்த நட்சத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினிக்கு ரொம்ப பொருத்தமான நட்சத்திரம். ஸோ இது தவிர மற்றதெல்லாம் வந்து மத்தியமம் பொருத்தம் இருக்குது, பொருந்தாத நட்சத்திரமும் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இதில் இந்த நட்சத்திரம் இதில் மென்ஷன் பண்ணியிருக்க நட்சத்திரம் மட்டும் பார்த்தீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பெண்ணுக்கு வந்து வரன்னு ஈஸியாக அமைஞ்சிரும். ஸோ முதல்ல நட்சத்திரம், உங்கள் பெண்ணுடைய நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திரத்துக்கு பொருத்தமான நட்சத்திரம் எதுன்றதை நீங்கள் எப்பயுமே நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஜாதகமும் நீங்கள் தேடும்போது உங்களுக்கு கரெக்டான ஜாதக பொருத்தம்ல எந்த பிரச்சனையும் வராமல் ஒரு நல்ல ஒரு பொருத்தம் அமைகிற மாதிரி ஒரு ஜாதகம் உங்களுக்கு எளிமையாக நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா நட்சத்திரத்துக்கும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வீடியோ போட போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.